வணக்கம். நவதானியம் சேர்த்து ஒரு தோசை செஞ்சு பார்க்கலாம். ஒரு கப் வெள்ளைப்பயிறு, ஒரு கப் சிகப்பு பயிறு, ஒரு கப் பச்சை பயிறு, ஒரு கப் வெள்ளை சுண்டல், ஒரு கப் புழுங்கலரிசி, ஒரு கப் உளுந்து, வெந்தயம் குட்டி ஸ்பூனுக்கு ஒரு 2 ஸ்பூனு. இப்போ இதை தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ தண்ணியில் அலசி எடுத்து வச்சாச்சு. ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ 5 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதை கிரைண்டரில் தட்டி அரைக்க விட்டுருவோம். ஊற வச்ச தண்ணியோடையே ஊற்றிடுவோம். நல்லா அரை ஊற அரைப்படணும். இப்போ அரை ஊற ஆயிடுச்சு, எடுத்து பார்த்துருவோம். கையில் எடுத்து பார்த்துருவோம். நல்லா சாஃப்டாக அரைப்பட்டிருக்கு, நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது மாவு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு நான் நைட்டு ஒரு 10 மணிக்கே அரைச்சி எடுத்து வச்சேன். காலையில் ஒரு 8 மணிக்கா பார்ப்போம். மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு காலையில் பார்க்கலாம். இப்போ காலையில் மணி 8 ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு தோசைக்கல்லில் எடுத்து ஊற்றிடுவோம். தோசைக்கல் சூடானதும் எண்ணெயை ஊற்றி விட்டுருவோம். சுற்றிலும் எண்ணெயை ஊற்றி விட்டு எண்ணெய் சூடானதும் மாவு எடுத்து ஊற்றிடுவோம். சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிடுவோம். இப்போ திருப்பி போட்டுருவோம்.
தோசை நல்லா வெந்துருச்சு. ஒரு தட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும், சுவையாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஹெல்த்தியான தோசை ரெடி. நான் சட்னி வச்சுருக்கிறேன். சட்னி கொஞ்சம், தக்காளி குழம்பு கொஞ்சம், எள்ளுப்பொடி கொஞ்சம். தோசைக்கு எள்ளுப்பொடி டேஸ்டியாக இருக்கும், சுவையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.